இதுதாங்க நம்மளோட அழகான வாழை தோட்டம். இப்போ மனித உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா கை கால்னு தனித்தனியாக உறுப்பு இருக்கிற மாதிரி ஒரு வாழை மரம்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலுமே அதுக்குமே சில தனித்தனியான உறுப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. இப்போ இந்த மாதிரி இந்த இலை எதுக்குமே பயன்பட முடி பயன்படுத்த முடியாத இலை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மடல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த மடல் தான் கொஞ்ச நாள் ஆக ஆக அப்படியே அதே மாதிரி காஞ்சி இந்த மாதிரி சருகு மாதிரி வந்துடும். இந்த சருகு வந்து நம்ம எதுக்கு பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, இலையெல்லாம் கட்டி மு அறுத்து முடித்து அதை அடுக்கு போட்டு கட்டி அதுக்கப்புறம் அதை வந்து கட்டுறதுக்கும் உள்ளே விரித்து போடுறதுக்கு வந்து இந்த சருகை நம்ம பயன்படுத்துவோம். இந்த சருகுலேயே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விதமாக இருக்குது. ஒன்று வந்து எதுக்குமே யூஸ் ஆகாமல் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து சருகாவும், இல்லை நல்லா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இந்த மாதிரி நல்லா ஸ்ட்ராங்காக இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம கட்ட முடியாமல் பயன்படுத்துவோம். கட்டை கட்டுறதுக்கு வந்து இதை பயன்படுத்திக்குவோம். இதை கட்டுக்குள்ளே உள்ளே இருக்க இலை வந்து அடிபடாமல் இருக்கிறதுக்கு விரித்து போடுறதுக்காக நம்ம சருகாவும் பயன்படுத்திக்குவோம். இப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா நீளமாக இருக்கிறத வந்து தாய் வாழை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதுக்கு கீழே வந்து சைடில் இருக்கிறத வந்து நம்ம வந்து அல்லக்கண்ணு அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு வழக்கில் சொல்கிறோம். இந்த அல்லக்கண்ணுங்கிற பேர் எப்படி வந்துச்சு அப்படின்னா, பொதுவாகவே நம்ம தமிழில் வந்து அல்லை அப்படின்னு சொன்னாலே நம்ம வந்து பக்கத்தில் இல்லைனா சைடில் அப்படிங்கிற மாதிரி மீனிங் சொல்லுவோம். அந்த இதுலேருந்து பார்க்குறப்ப அல்லை கன்று அப்படிங்கிறது தான் பேச்சு வழக்கில் மருவி அப்படியே அல்லக்கண்ணு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்கிற மாதிரி வந்திருக்குது. இப்போ நம்ம எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் இருக்கும், நம்மளுக்கு இலையில சாப்பிட்டா நல்லது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, ஆனால் அந்த இலை வந்து நம்மளுக்கு எப்படி வருது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ இவ்வளோ பெரிய மரத்தில் இலை வந்து எப்படி அறுக்கிறாங்க அப்படிங்கிறது எதுவுமே நம்மளுக்கு தெரியாது. அதை பற்றி ஃபுல் வீடியோ தான் வந்து இந்த இதில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வாழையிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல ரகங்கள் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பூவன், ரஸ்தாளி, நேந்திரம், கதிலி, செவ்வாழை அப்படின்னு நிறையா இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இலைக்கு மிகச்சிறந்தது வந்து பார்த்தீங்கன்னா பூவன் தான். இப்போ நம்ம போட்டு காட்டில் போட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா பூவன் வாழை தான் போட்டிருக்கிறோம். மற்ற பழங்களில் வந்து பார்த்தோம்னா அந்த ரஸ்தாளி, நேந்திரம், செவ்வாழை இந்த மாதிரி இருக்கும். ஆனால் இலைக்கு வந்து எப்போவுமே மிகச்சிறந்தது வந்து பூவன் தான். தமிழ் நம்மளோட இதில் ஈரோடு, கோயம்புத்தூர், தூத்துக்குடி, திருநெல்வேலி எல்லா பக்கமுமே பார்த்தீங்கன்னா போட்டிருக்க வாழைகள் வந்து பார்த்தீங்கன்னா பூவன் வாழை தான் ஃபுல்லாக போட்டிருப்பாங்க. இதுலேருந்து நம்ம வந்து நல்ல அகலமான நீளமான இலைகள் வந்து நம்ம பெற முடியும். இப்போ வாழையிலேயே பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம குருத்துன்னு சொல்லி சொல்லுவோம். இந்த இலையை வந்து நம்ம வந்து அறுக்க மாட்டோம். இதை வந்து இன்னும் அறுக்கிறதுக்கு வந்து ஒரு மூணு குறைஞ்சபட்சம் ஒரு மூணு நாள்னாச்சும் ஆகும். இப்போ நாம அறுக்கக்கூடிய இலைங்கிறது பார்த்தீங்கன்னா இதை விட நல்லா விரிஞ்சு அகலமாக இருக்கிற இலையை மட்டும்தான் நம்ம அறு இப்போ நம்ம இன்னைக்கு வந்து அறுக்கக்கூடிய நிலைமையில இருக்கக்கூடிய இலை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த இலை தான் நம்ம வந்து அறுக்கக்கூடிய நிலைமையில இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலுமே குறைந்த பார்த்தா ஒரு ஐந்து ஐந்து அடியாவது இருக்கும். இப்போ இந்த இலையை அறுக்கிறதுக்கு பயன்படுத்துகிற குச்சி வந்து பார்த்தீங்கன்னா சல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்கே பேச்சு வழக்கில் சொல்லுவோம். இந்த இந்த அளவுக்கு ஒரு ஆறு அடி ஏழு அடி நீளம் இருக்கிற இந்த குச்சியை தான் நம்ம வந்து சல்லையில் வந்து அந்த நுனியில் வந்து கத்தி கட்டி இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா லைட்டாக கிழிச்சு விட்ருப்பாங்க. கிழிச்சு விட்டு இதுக்குள்ளே கத்தியை சொருகி இந்த கட்டுமுடியை வச்சு அந்த கத்தியை நல்லா கட்டி அந்த கத்தியை மேலே வச்சு தான் நம்ம வந்து அந்த இலையை வந்து அறுப்பாங்க. இலையை அறுத்து அப்படி கரெக்டாக நம்ம கைக்கு வர மாதிரி அது கரெக்டாக எந்த கோணத்தில் அது விரிஞ்சிருக்குதுன்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கு நேராக நின்று அறுத்தா தான் நம்ம கைக்கே கரெக்டாக வரும். கைக்கு வரப்போ அதை வந்து நெட்டை எடுத்து தோலில் போட்டு நம்ம கிளியாமல் சாலையில் கொண்டு போய் சேர்க்க முடியும்.
இப்போ நம்ம இலை அறுக்கக்கூடிய இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா மழை நல்லா பெஞ்சிட்டு இருக்குது. இப்போ நம்மளோட இந்த தொழிலில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு இடர்பாடு அப்படின்னு சொல்லி பார்த்தாலுமே மழை பெஞ்சாலும் வெயில் அடித்தாலும் நம்ம இலை அறுத்துக்கிட்டே தான் இருக்கணும். எல்லா சூழ்நிலையுமே நம்ம வந்து இது நம்மளுக்கு ஏதோ ஒரு பிரச்சனையாக இருக்கும். வெயில் ரொம்ப அடிச்சிச்சுனாலுமே உள்ள காட்டுக்குள்ளே இருக்க முடியாது. மழை பெஞ்சாலுமே நனைஞ்சிக்கிட்டே இருக்கணும். காலையில் பனி பெஞ்சுச்சு அப்படின்னாலுமே பனி எல்லாமே அப்படியே மரத்துலேயே இருக்கும். நம்ம வந்து அறுக்கலாம்னு சொல்லி மரத்தை மரத்துலேருந்து இலையை அறுக்கிறப்ப அது அப்படியே நம்ம மேலேயே விழுவுற மாதிரி இருக்கும். இப்போ இந்த சுருண்ட மாதிரி இருக்கிற இலைங்களை வந்து நம்ம கைக்கு ஈஸியாக நம்மளுக்கு கிடச்சிரும். அதை வந்து நம்ம ஈஸியாக எடுத்து எந்த கிளிசல் இல்லாமல் இது பண்ணிடலாம். கொஞ்சம் விரிஞ்ச மாதிரி இப்போ நல்லா விரிஞ்ச மாதிரி இருக்கிற இலையை நம்ம எடுக்கிறப்ப தான் வந்து அது வந்து கிளிசல் ஆகும். அதை தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அது கரெக்டாக அறுத்து இது கொண்டு போய் சாலையில் சேர்க்கணும். இப்போ இந்த இலை வந்து பார்த்திங்கன்னா அறுக்கக்கூடிய தரத்தில் இருக்குது. இப்போ மாமா வந்து அந்த இலை வந்து நம்மளை நோக்கி நேராக இருக்கிறனால கரெக்டாக அந்த இடத்துல சல்லையை போட்டோம் அப்படின்னா அந்த இலையை அறுத்து விட்றப்ப கரெக்டாக அது கைக்கே நம்மளுக்கு வந்துடும். இப்போ இந்த மாதிரி வர்றப்ப அதை எடுத்து நெட்டை எடுத்து ஒரு பக்கம் தோலில் போட்டுக்குவாங்க. இந்த மாதிரி ஒரு முப்பது நாற்பது இலை சேர்ந்ததுக்கப்புறம் அதை கொண்டு போய் ஒரு இடத்துல வச்சிருவாங்க. இப்போ இதில் ஒரு இருபது இருபத்தஞ்சு இலை சேர்ந்ததுக்கப்புறம் அந்த வரப்பில் கொண்டு போய் நம்ம அடையாளத்துக்காக எல்லா பக்கமும் உள்ளே வைக்க முடியாது. அதனால அந்த வரப்பு இருக்கிற இடத்துல மட்டும் மட்டும் கொண்டு போய் வச்சுட்டு காடு ஃபுல்லாக அறுத்து முடிச்சுட்டு இப்போ ஒரு மூணு மணி நேரம் அறுக்கிறோம் அப்படின்னா அறுத்து முடிச்சுட்டு திரும்ப சாலைக்கு கொண்டு போகிறப்ப உள்ளே இருக்கிறது எல்லாத்தையுமே தாவி கொண்டு போய் சாலையில் போட்டு அதுக்கப்புறம் அடுக்கி கட்டி கட்டாக வந்து நம்ம கொண்டு போகிறோம்.